ஆனா எங்களெல்லாம் நல்லா அன்பா பார்த்து, எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணம்.
ஓகே, ஓகே.
வந்து I'm coming out of it, I will fight it அப்படின்னாரு. ரொம்ப strong will power.
White Horse Media நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் ravikumar Menon அவர்கள் நேத்து, அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதி இயற்கை எய்திருக்காரு. சில நாட்களாகவே அவருக்கு வந்து லங் கேன்சர் இருந்திருக்கு. அதுக்காக வேளச்சேரியில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல தான் அவர் வந்து இயற்கை எழுதியிருக்காரு. 1954ல பிறந்த அவர் தன்னுடைய 71 வயதுல இயற்கை எழுதியிருக்காரு. அவர்கள் படம் மூலமா தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்கு வந்து அறிமுகமானவர். பாலச்சந்தர் இயக்கத்துல சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் மற்றும் மூணாவது ஹீரோவா ரவிக்குமார் அவர்கள் நடிச்சிருப்பாரு. அது தொடர்ந்து பல திரைப்படங்கள், பல சீரியல்கள், தமிழ்ல மட்டும் இல்லாம மலையாளம் இண்டஸ்ட்ரியிலுமே கொடிகட்டி பிறந்த ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லலாம். அப்பார்ட்மெண்ட் தான் இப்போ வந்திருக்கும். இங்க இருக்கிறவங்க அவரை எந்த அளவுக்கு மிஸ் பண்றாங்க, அவர் கூட இவங்க ஷேர் பண்ற மெமரிஸ் என்னென்ன மாதிரி இருக்கு, கடைசி அவங்க எப்ப பார்த்தாங்க அவரை, அவர் உடல்நிலையை பற்றி உங்களுக்கு எல்லாம் முன்னாடியே தெரியுமா, அவர் இறந்த செய்தி எப்போ இவங்க கிட்ட எல்லாம் வந்து சேர்ந்துச்சு, இந்த மாதிரியான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவங்க வீட்டுல போய் நான் வேலை பண்ணிக்கிட்டு இருப்பேன், சமையல் வேலை பண்ணிட்டு.
சமையல் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வீட்டுல இருக்கவங்க எப்படி பழகுவாங்க சார், எப்படி பழகுவாங்க அவங்க கூட?
சமையல் சார் ரொம்ப அன்பு, ரொம்ப பாசம் எல்லாருக்கிட்டையும்.
ம் ம்
வேலைக்காரெல்லாம் நினைக்க மாட்டேன்.
ம் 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 ம்
சாப்பிட்டியாம்மா, எப்படி இருக்க, பசங்க எப்படி இருக்காங்க, அதெல்லாம் கேட்பாங்க ஐயா. அம்மாவும் ரொம்ப தங்கம்.
ம். கடைசி எப்ப பாத்தீங்க?
ஒரு 2 வாரத்துக்கு முன்ன பார்த்தேன், நடந்தது இந்த கடைக்கு போயிட்டு வந்தேன், அப்பதான் பார்த்தேன்.
ம் ம்
அதுதான் லாஸ்ட்.
ம்.
அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. 2 வாரம் 3 வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் சரியா தெரியல.
ஓகே. ம். ஓகே.
அன்பு ஜாஸ்தி. அங்க இருந்து வரும்போது அப்படியே கம்பீரமா வருவார் பாக்குறதுக்கு.
ம்.
ஆனா எங்களெல்லாம் நல்லா அன்பா பார்த்து, எங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல குணம்.
ஓகே. ஓகே. அண்ணா, ரவிக்குமார் சார் இப்ப அவர் உங்க வீட்டுல எப்படி பழகுவார்?
நல்லா பழகுவார் சார், நல்லா ஒன்றும் ப்ராப்ளம், நல்லா பழகுவார் சார். பிரசிடென்ட்டாக இருந்தார், இப்போ இல்லை, முன்னாள் பிரசிடென்ட்.
ம்.
அது 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அசோசியேஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அதில் இவரும் ஒரு வாட்டி பிரசிடென்ட்டாக இருந்திருக்காரு ஒரு டைம்.
ஓகே ஓகே. அவர் ரொம்ப நாளா உடல்நல குறைவு இருந்துச்சோ?
எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு 1 month, 1.5 month.
Okay, 1.5 மாசமா அவர் ஹெல்த் கண்டிஷன்.
நல்லா நல்லா வண்டியில போய் வந்துட்டு தான் இருந்தார், கார் வந்து போயிட்டு இருந்தாரு.
ம்.
உடம்பு சரியாக தான் இருந்தார்.
வேளச்சேரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாரு இல்ல?
ஆனால் வேலை செய்வாங்க.
ஓகே. அப்போ அவரோட ஃபேமிலியில எப்படி சார், யார் யாரெல்லாம் இருக்காங்க?
அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க பையன்.
ம் ம். 3 பேர் இருக்காங்களே.
ஆமா,
3 பேர் இருக்காங்க. ரவிக்குமார் சாரோட படங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா?
நான் நிறைய படங்களும் பார்த்துருக்கேன். சித்தி நாடகம், மற்ற சன் டிவியில் வர ஒளிபரப்பு இதுவெல்லாம் ஒரு நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா பரவாயில்லைங்க.
ஆ. ஆ.
இங்கே இருந்த வரல எங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக தான் இருந்தது.
ம்.
பரவாயில்ல. அவர் இப்போ இதனால ஒரு துயரம் தான் மற்றவங்களுக்கு.
ம்.
பரவாயில்லைங்க. அவர் இங்கே இருந்து நல்ல இதனால ரொம்ப இதுதான்.
ம். ஓகே. இப்போ இனி வந்து அவர் இந்த அப்பார்ட்மெண்ட்ல இல்லைங்கிறப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க மிஸ் பண்ணுவீங்க ஒரு செக்யூரிட்டியா?
ம் ம் நமக்கு ஒரு செக்யூரிட்டி வந்தானாக்கா பல வாக்கிங் வரப்போ நல்லா பார்த்தவங்களை மிஸ் பண்ணுவார், ஒரு இது பண்ணுவார். வரப்போ எங்களுக்கு ஒரு ஷூட்டிங் போயிட்டு வரப்போ ஒரு இது பண்ண பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு இது கிடைக்கும். இப்போ அவர் நான் பார்த்தா மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது.
அவர் உடல்நல குறைவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அவர் இறந்த செய்தி எப்ப உங்களுக்கு தெரிஞ்சது?
உடனே மெசேஜ் வந்துடுச்சு.
ஓ, காலையிலேயே, நேற்று காலையிலேயே.
உடனே அசோசியேஷன்ல மெசேஜ்.
Okay okay.
எல்லாரும் நான் இந்த பாடி வந்தோடனே போனேன், போய் கும்பிட்டேன்.
ம்.
4 நாளைக்கு முன்னாடி 2 நாள் பார்த்து பேசினேன்.
ம்.
நேரடி பேசினேன். அவரே காரில் இருந்தார், பேசினேன்.
ம்.
வந்து I'm coming out of it, I will fight it அப்படின்னாரு. ரொம்ப Strong will power.
ம். Okay. Our lung cancer வந்து உங்களுக்கு முன்னாடி தெரியுமா? இல்ல, முன்னாடியே தெரியாது.
அவர் வந்து what I would say, he was keeping himself in good shape.
Okay
அதனால he try to do everything possible to take care of his health.
Okay.
நெக்லெக்டிங்கிற மாதிரி எதுவும் இல்லை.
கடைசி எப்ப நான் பாத்தீங்க அவர்?
ஒரு 25 டேஸ் முன்னாடி பார்த்தேன். 25 நாள் ஆகும்.
25 நாளுக்கு முன்னாடி. ஓகே. அவர் கூட மறக்க முடியாத நினைவுகள் ஏதாவது இருந்துச்சு?
பஞ்சாயத்து ஒரு பிரச்சனைனா வந்து பஞ்சாயத்து பண்ணுவார். அவர் பிரசிடண்டா இருக்கும்போது பண்ணுவாருங்க.
ம்.
அதெல்லாம் நல்லா பண்ணுவாரு, நல்லா கோஆபரேட்டிவ் பண்ணுவாரு.
Okay okay, thanks.
Super type. Okay.
இளமை என்றும் பூங்காற்று பாட்டு, அந்த பாட்டை அவருக்காகவே நாங்கள் போட்டு போட்டு பார்ப்போம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் வந்து அவர் மூவியில் ஆக்டிங்லாம் என்ன ஆச்சு, அதை பற்றி எப்படி இது பண்ணுவாங்க, என்ன இது, அந்த சீனில் எப்படி டேக்கு எல்லாம் பேசுவார்.
ம்.
அவருக்கு மோகன்லாலோட ஆக்ட் பண்ண மூவிஸை பற்றி பேசுவார்.
ம்.
சிபிஐ 5ல ஆக்ட் பண்ண ரோலு, சிவாஜியில் ஆக்ட் பண்ண ரோலு, அதெல்லாம் ரெகுலராக பேசிட்டு இருப்பார்.
ம். உங்களுக்கு அவர் நடிச்ச படங்களே பிடிச்சது?